வணக்கம் இது நம்மளுக்காக பிறப்பின் வருவது யாதென கேட்டேன் பிறப்பின் வருவது யாதென கேட்டேன் பிறந்து பாரண இறைவன் பணித்தான் படிப்பன சொல்வது யாதென கேட்டேன் படித்து பாரண இறைவன் பணித்தான் அறிவன சொல்வது யாதென கேட்டேன் அறிந்து பாரண இறைவன் பணித்தான் அன்பனப்படுவது என்னென கேட்டேன் அழித்து பாருன இறைவன் பணித்தான் பாசம் என்பது யாதென கேட்டேன் பகிர்ந்து பாருன இறைவன் பணித்தான் மனையால் சுகமெனில் யாதென கேட்டேன் மணந்து பாருன இறைவன் பணித்தான் பிள்ளை என்பது யாதென கேட்டேன் பெற்று பாருன இறைவன் பணித்தான் முதுமை என்பது யாதென கேட்டேன் முதிர்ந்து பாருன இறைவன் பணித்தான் வறுமை என்பது என்னென கேட்டேன் வாடி பாறன இறைவன் பணித்தான் இறப்பின் பின்னது ஏதென கேட்டேன் இறந்து பாறன இறைவன் பணித்தான் அனுபவித்தே அறிவது வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன் ஆண்டவன் சற்றே அருகி நெருங்கி அனுபவம் என்பதே நான்தான் என்றான் நன்றி